வாராரென்று வாராரென்று சரணமிடம் கோடி சனம் கோடி சனம் சரணமிடம் கோடி சனம் கோடி சனம்.
வாராரென்று. அதே செல்வச்சீமான் அவருடைய குடும்பத்திலே கல்வி வளரணும், செல்வம் பெருகிட்டே இருக்கணும், குடும்ப சைடமெல்லாம் சங்கிலி பூதத்தாருடைய கிருபையினாலே
என்னன்னா வளரணும், பெருவிக்கிட்டே இருக்கணும். ஆமண்ணா அவர்கள் வாழ வேணும் வளர வேணும்.
வளர வேணும்.
அந்த வளர் முருகன் ஆலயம்போ.
ஆமாம், நாங்கள் இருக்க எங்களை ரசிக்காங்கன்னு சொன்னோன்னா இவன் பாருங்க, நம்ம அண்ணாச்சி யூடியூப் சேனல் வந்துக்காரு பரமசிவன்.
என்ன? ஆமா
இவங்க மாதிரி இன்னும் மர மற்றவங்கள்ட்ட கேட்டு எங்களையும் இங்கே எடுத்து போடுங்கன்னும். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை நீங்களாம் ஆம்பளைங்களாம் தள்ளி விட்டுருவாங்க,
சரி, என்ன சொன்னாரு? ஆமா, வியூஸ் வராதுண்ணே.
உங்களாம் தள்ளி விட்டுருவாங்க.
ஆமா, ஆ ஆஹா சரி,
சிரிக்காரு பாருங்க, எல்லா யூடியூப்காரங்க எங்களை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் நூற்றி பதினேழு ஊர் அடிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா
அதில் ஒம்பது ஊர் அஞ்சு நாள் அஞ்சு நாள், ஒரு பதினஞ்சு ஊர் மூணு நாள், நூற்றி பதினேழு ஊர் அடிச்சிருக்கோன்னா அது வந்து ஒரு சாதனை நம்ம மக்களுக்கே தெரியாது.
சரி, ஆ சரி, ஆமா
ஆனால் பரமசிவன் தான் எங்களை உலகம் பரப்பும் பரப்ப போகிறாரு.
ஆமா, பரப்பி விட்டுக்கிட்டு தான் இருக்காரு.
ஏன்னா ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, என்ன நீங்கள் ஆம்பளை உங்களை தள்ளி விட்டுறாங்க,
அப்ப இவருக்கு சேலை கட்டி உட்கார வைக்க வேண்டியான்.
உங்களை கூட்டு போகிற பிரயோஜனம் இல்லைன்ட்டாங்க.
சரி, ஆ
நீங்கள் எங்களை வளர்த்து விடுங்க, நாங்கள் உலகம் போகிற எங்களையும் மக்கள் பார்க்கட்டும்.
ஆஹா
ஆமாம், அப்படி இருக்கும்பொழுது அப்புறம் பார்த்தார்.
சரி, என்ன எப்படி என்ன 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 சரி,
அதாவது சங்கிலி பூதத்தார் அப்படியே கட்டும் கவனமாக இருக்கிறார்.
அப்படியே திருமலை நம்பி ஆலயத்தில் அப்படியே கட்டும் காவலாக நம் சங்கிலி பூதத்தார் இருக்கின்றார்.
அப்பதான் குண்டல வாசகன், எப்ப நீ வேண்டாம், நீ உட்கார்ந்துன உடனே அப்பா நான் கண்டிப்பாக வருவேன்னு சொன்ன உடனே அம்மா பிடிச்சி வச்சுட்டாங்க.
என்ன செய்கின்றான்? ஆ சரி, ஆமா, பிடிச்சு வச்சுக்கிட்டாங்களா?
கொஞ்ச நேரம் பதினஞ்சு நிமிஷம் உட்கார உடனே, ஏன்னா அவர் தான் பூஜை போயிட்டார, இனிமேல் பிள்ளை போக போறான்னு சொல்லி அம்மா வந்து பிள்ளையை நினைக்கவே இல்லை.
சரி, ஆமா சரி, என்ன? ஆமா, பிள்ளைய பார்க்காம அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காவ.
இவர் பூஜைக்கு வந்துட்டாரு.
ஆமா, பூஜை செய்ய வந்தாரு.
அப்படி இருக்கும் பொழுது குண்டல வாசகன் எப்படி தான் தெரியுமா?
என்ன என்னென்ன குண்டலவாசகன் எப்படி என்ன வருகின்றான்?
அங்கே ஓட்டம் நல்ல பெருநடையாய் ஓடிவாரான் பாலகனோ.
பெருநடையாய் அப்படியே ஓட்டம் நல்ல பெருநடையாய் அப்படியே ஓட்டம் நல்ல பெருநடையாய் குண்டல வாசகனும் வருகிறானே.
பெருநடையாய் பெருநடையாய்.
ஏ ஏ என்னண்ணா அப்படியே ஓடி வந்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி பொழுது அப்படியே பின்னால் அப்படியே ஓடி வருகிறான். அப்படியே அப்பாவுக்கு தெரியாம அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு வந்துட்டு இருக்கான்.
அப்பாவுக்கு தெரியாம பின்னாடி வந்துகிட்டே இருக்காரு.
அப்புறம் இவர் வந்து அழகாக கோவிலை கழுகி மெழுகி சுத்தம் செய்து அழகாக பூஜை படைப்பேன்னு பார்க்கிறாரு.
என்னாச்சு? சுத்தம் செஞ்சு, ஆமாண்ணா அப்பா நானும் வந்துட்டேன்.
மகன் அப்பா அப்பான்னு வந்து நிற்கான் கோயிலில். உடனே மகனே எதுக்கப்பா நீங்கள் வந்த?
என்ன என்னப்பா? நான் கோயிலுக்கு வரணும்ல.
எப்பா துஷ்ட தேவர்களுக்கு ஒரு இளம்பா.
என்ன? அப்படியாப்பா?
சரி வா வா.
என்ன?
உடனே மகன் அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் நிற்க வச்சு அப்படியே பூஜை நடந்துட்டு இருக்கு.
ஆஹா, அம்மா நிக்க வச்சுட்டு அவர் அப்படியே பூஜை வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அப்பதான் பையன், அப்பா எனக்கு வயிறு பசிக்கு.
அப்பா வயிறு பசிக்கு.
வயிறு பசிக்கின உடனே கோயில் பூஜைக்கு எல்லாம் படைப்பாங்க.
ஆஹா. ஆ, என்ன படைப்பாங்க?
தேங்காய் பழம், பாயாசம், முப்பழம், அவல், பொறி, சுண்டல், இந்த பொருட்கள்லாம் படைப்பாங்க பாருங்க.
ஆமா. சரி. ஆஹா. சரி. ஆமா. சரி. படைப்பார்கள்.
உடனே பையனுக்கு ஒரு பழத்தை எடுத்து கையில் கொடுத்தார்.
ஆமா, எடுத்து கையில் கொடுத்தாரு. பிள்ளை சாப்பிடட்டுமே.
பழத்தை சாப்பிடுதான்.
அப்படியா?
அப்படியே அவல் பொறி இருக்கு பார்த்தீங்களா, பிள்ளைக்கு எடுத்து கொடுத்தா நல்லா சின்ன குழந்தை பாருங்க, பையன் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சரி. ஆமா, நல்லா அழகா உட்காந்து சாப்பிடுதான்.
திரும்ப அப்படியே சாப்பிட்ட உடனே, ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தாலே தூக்கம் வந்துடும்.
என்னாச்சு? ஆமா, சாப்பிட்டாச்சுன்னா வேற என்ன வேலை? தூக்கம்தான்.
ஏன்னா ஒரு அஞ்சு வயசு ஏழு வயசு பிள்ளைங்களுக்கு சாப்பிட்டா சாப்பிட்டா கொஞ்சம் தூக்கம் வரும்.
நல்லா தூக்கம் வரும்.
உடனே குண்டல வாசகன் அந்த பூஜையை பொருளை சாப்பிட்டா பாருங்க,
என்ன? சரி. ஆமா, நல்லா வயத்துக்கு சாப்பிட்டாரு.
நல்லா தூக்கம் வந்துட்டு.
அவனுக்கு சாப்பிட்டோன்னே தூக்கம் வந்துருச்சியா?
சரி, நம்ம பிள்ளை கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நான் பூஜையை முடிந்து நம்ம வீட்டுக்கு போகும்போது பிள்ளையை எடுத்துகிட்டு போயிடுவோம் இப்படி சொல்லி பாலகன் அப்படியே படுக்க வைத்தார் பாருங்க, நல்லா தூங்கிட்டான்.
சரி. சரி. ஆஹா. ஆமா, பிள்ளைய எடுத்துட்டு போயிடலாம். சரி. என்ன? ஆமா, படுக்க வச்சிருக்காரு. ஆமா, அழகா தூங்கிட்டான் ஐயா.
அப்படியே தூங்கி முடிச்ச உடனே அப்புறம் பூஜை முடிந்து பாருங்க.
என்னாச்சு? ஆமா, முடிஞ்சது.
பூஜை முடிஞ்ச இவருக்குமே பூஜை முடிச்சாருன்னா எப்போ வீட்டுக்கு போங்க தான் வரும்.
என்ன பண்றாங்க? ஆமா ஆமா, எல்லாருக்கும் அதானே வேலையை முடிச்சாச்சுன்னா வீட்டை பார்த்து தானே போவாங்க.
இப்போ நாங்கள் வில்லு பாட்டுக்கு வந்தோம்னா நான் அந்த இடத்துல எந்திக்க முன்ன இந்த வில்லெல்லாம் மூணு துண்டாக்கிடுவாங்க,
என்ன? சரி. ஆமா, துண்டாக்கிடுவாங்களா?
மூணு துண்டா கழட்டிடுவாங்கடா.
மூணு துண்டா கலட்டிடுவாங்க, வேற எதுவும் நினச்சிக்கிடாதீங்க.
ஆமாம், வேற இல்லை.
ஆ,
வில்லுப்பாட்டு நான் வாழி வாழ்னோடனே பாருங்க, அஞ்சாறு நிமிஷம் நான் கீழே இறங்க அந்த பொருளெல்லாம் நீங்கள் கூட பார்க்க முடியாது.
காரில் போய் உட்காந்துருக்கோம்.
காருக்கு போயிடும் அவ்வளோ வேகமாக.
சரி.
எப்போ வீட்டுக்கு போவாங்க இல்லைன்னு தான் வரும்.
ஆமா.
அது மட்டும் இல்லைடா, மற்ற என்ன வேலைக்கு போனாலும் ஆஃபீஸில் பாருங்கள், ஆறு மணி ஆனவுடனே எப்போ நம்ம வீட்டுக்கு போவாங்க இல்லை தான் வரும்.
சரி. ஆமாம், வேலையை பரபரப்பாக பார்ப்பாங்க.
அதே போல் அப்படியே கோயிலில் பூஜை முடிந்தோடனே அப்படியே வேகமாக அப்படியே நடை அழைத்தார்.
சரி. என்ன? முடிந்தவுடனே அப்படியே நடை அடைச்சாச்சா?
அப்படியே நடை எடுத்து விட்டு அப்படியே சங்கிலி பூதத்தாரை பார்த்து, எப்பா சங்கிலி பூதம் பூஜை முடிஞ்சிட்டேயா, நான் சாவி இப்படி சாவியை கொண்டு சங்கிலி பூதத்தாரோட கையில் கொடுத்தார்.
அடித்து விட்டு பார்த்து, ஐயா சிறப்பாக முடித்து விட்டேன். இந்த இருக்கு சாவியை வச்சுக்க, பத்திரமா வச்சுக்கிட்டுப்பா.
அப்படி கொடுத்து விட்டு சொல்ல நம்பி எப்படி தெரியுமா, அங்கே ஓட்டம் நல்ல பெருநடையாய்
சரி. என்ன? எப்படி எப்படி வருகின்ற பெருநடையாய்
வருகிறாரு தொழு நம்பியும்
அப்படி ஓட்டம் நல்ல பெருநடையாய், அப்படி ஓட்டம் நல்ல பெருநடையாய் வருகிறாரே தொழு நம்பியா.
பெருநடையாய் அப்படியே தொழு நம்பி அப்படியே வேகமாக அப்படியே மாளிகைக்கு வருகிறார்.
அப்படியே விறு விறுன்னு மாளிகை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்.
அதனால் அப்படி இருக்கேன் நமக்கு இப்பொழுது இருநூறுவாய் இருநூறு லட்சமாக முடிச்சாங்க.
எப்படி என்ன? அப்படியா?
அதே செல்வ சீமான் இறந்தார்.
யார் என்னது?
இளங்கோவன் அவனுடைய அருமை செல்வர் பொன் செல்வம் அவர்கள் நமக்கு இப்பொழுது இருநூறுவாய் இருநூறு லட்சமாக முடிச்சாங்க.
சரி. ஆமாம். சபாஸ். ஆ, அப்படியா?
அதே செல்வ சீமான் இளங்கோவன் அவருடைய அருமை செல்வர் பொன் செல்வம் என்றார்.
என்னண்ணா? சரி. ஆமாண்ணா. சரி.
அதனால் தன்மை எவ்வாறாக இருக்கிறார்?
எவ்வாறாக
அவருக்கு காசி ஜலதலங்கும் காரு வண்டி எரச்சலிடும், காரு வண்டி எரச்சலிடும், காரு
கருவண்டி ஏறி எல்லாம் கச்சேரிக்கு சென்றாரானால்
அப்படியே
அப்படியே கருணராஜன் வாராரென்று வாராரென்று அப்படியே கைதொல்லை வார் கோடி சானோ, அப்படியே கைதொல்லை வார் கோடி சானோ.
வாரண்டி அப்படியே அதே செல்வச்சீமான் இளங்கோவன் அவர்கள், அவருடைய அருமை செல்வர் பொன் செல்வம் அவர்கள் இருநூறுவா இருநூறு லட்சமாக முடிச்சாங்க.
என்னண்ணா? சரி. ஆமாண்ணா. சரி. அப்படி என்ன?
குடும்பத்திலே கல்வி வளரணும், செல்வம் பெருகிட்டே இருக்கணும்.
வளரணும், பெருவிக்கிட்டே இருக்கணும்.
சங்கிலி பூதத்தாருடைய கிருபையினாலே
அவர்கள் வாழ வேணும், வளர வேணும்,
வளர வேணும்.
வளர் முருகன் ஆலயம்பாள்.
அப்படி மாதிரி அப்படியே தொலை நம்பி பூஜையை முடிச்சு, ஏன்னா மகன் வந்து தூங்குனது அவருக்கு ஞாபகம் இல்லை.
என்னண்ணா? ஆமாண்ணா. முடித்து விட்டு, ஆமா வீட்டுக்கு போற அவசரத்துல பிள்ளைய மறந்துட்டாரு.
நாளை எழுச்சி, ஐயா சங்கிலி பூதம், ஆ சாவி எப்படிங்க சாவி எடுப்பீங்க.
ஏ என்னையா? கொண்டாங்க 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 சாவியை கொண்டாங்க.
அப்படியே சாவியை கையில் கொடுத்துட்டு வேகமாக வீட்டுக்கு வராரு.
சரி. ஆக சரி என்ன?
அப்படியே வீட்டுக்கு வராரு பாருங்க. உடனே அப்படியே பூஜை பொருட்கள்லாம் வீட்டுக்கு தான் கொண்டு வர்றாரு.
ஆஹா. ஆமா எல்லாத்தையும் வீட்டுக்கு தானே கொண்டு வருவாங்க.
ஏன்னா சாமி வணங்கம்லாம் அந்த மக்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவார்.
சரி.
அதாவது இந்த தேங்காய் பழம், பாயாசம், முப்பழம், அவல், பொறி, சுண்டல், இந்த பொருட்கள்லாம் சாமியோட வர மக்களுக்கு கொடுப்பாரு.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க, வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க.
அப்படியே மிச்சம் இருக்க வீட்டுக்கு கொண்டு போயிடுவார். அப்படியே மாளிகைக்கு உடனே அப்புறம் வேகமாக வந்து மனைவி கேட்குறா.
என்னாச்சு? அப்படி என்ன?
ஏன்னா ஒரு அம்மாவுக்கு வந்து முதல்ல பிள்ளையை தான் ஒரு கால் மணி நேரம் கால் மணி தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா தாய் எந்த நேரமும் பிள்ளை ஏவத்திலே தானே இருப்பா.
பிள்ளை எங்கே போயிருப்பான் என்று சொல்லி அந்த தாய் உள்ளங்கிற அதான்டா.
எம்மா பிள்ளை என்ன தானே தெரியலையே. ஆ அப்படியா?
அதாவது ஒரு பிள்ளையை காணலன்னா அந்த தாய் தான் முதல்ல தேடக்கூடிய ஆள்.
என்ன? ஆமா ஆமா பரத வைப்பா.
உடனே கேட்குறான், ஐயா நான் பிள்ளைங்க குண்டல பசங்களை எங்க?
எப்படி? ஆ பிள்ளை எங்க? ஆமா பிள்ளை அங்கே கோயிலுக்கு வந்தாங்க கூட எங்க போனா?
உடனே ஆகா நான் பையன் தூங்கிட்டு இருந்தானே.
பிள்ளை இல்லாம தனியா வந்திருக்கீங்க. ஆமா பிள்ளைய மறந்துட்டேனே.
ஆமாம் தூங்கினானா அவர் இது மறந்துட்டானு சொல்லி, ஆ சரி நம்ம கோயிலாக இருக்கிறான், பிள்ளை கோயிலாக இருக்கான் தூங்குறான், நான் பையன் பையன் அவனை எழுப்பிடலான்னு உடனே, ஏன்னா ஒரு குழந்தை வந்து கோயிலில் வந்து உட்காந்துன்னா நல்லதானே நடக்கும்.
என்ன? சரி. ஆமா கோயில்லாம் இருக்கான், கவலைப்படாத நீ. சரி. ஆஹா. சரி என்ன? ஆமா நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும்.
ஒரு கஷ்டம் கவலை துன்பம் துயரம்னா நம்ம குலதெய்வ கோயிலில் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்தோம்னா
என்னென்ன? கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சுன்னு சொன்னா பத்து நிமிஷம் உட்கார்ந்தாலே போதும், அதுல ஒரு பரவசம் கிடைக்கும்.
ஒரு மன நிம்மதி இருக்கும். அதனால் நீங்கள் யாரும் பிள்ளைங்க கோயிலுக்கு வந்தால் மட்டும் கோயிலுக்கு புகழாட்டோம்.
ஆ
நாங்கள் ஒரு ஆறு மாதம் முன்னே ஒரு ஊருக்கு வெளியே போயிருந்தோம். ஊரை வச்சு ஒரு மேலே ஒரு பதினோரு மணி இருக்கும்.
சரி.
ஒரு அம்மா வந்து அந்த பையன் எங்கள் ரசிகர் ஆகிட்டான், எங்கள் பிள்ளை நல்லா ரசிக்க ஆரம்பித்தான்.
என்ன பண்ணாங்க? ஆமா.
இந்த ராமர் தலையாட்டு கும்மி பாட்டு நல்லா ரசிக்கிற நினச்ச மாதிரி.
சரி.
அவங்க அம்மாங்க வேகமாக வந்தவன், ஏல வா வீட்டுக்கு கதை அடைக்க போகிறேன்.
எப்படி? ஆ எதுக்கு? ஆஹா.
அம்மா வந்து கூப்பிடாங்க.
என்ன செய்ய?
நாங்கள் ஏக்கா உங்கள் பையன் எங்கே இருக்கான்?
ஆ
கோயிலாக இருக்கான்.
ஆஹா.
நீங்கள் நாளை கழிச்சு வாங்க கோயிலுக்கு.
சரி, நீங்கள் கடைசி நாள் தான் வருவீங்க.
ஆமாம், பையங்களை கோயிலுக்கு அனுப்புங்க.
ஆ சரி.
கோயிலுக்கு அனுப்புனீங்க தான் ராமர் எப்பேற்பட்டவர், சங்கிலி பூதத்தார் எப்பேற்பட்டவர்.
ஆஹா. எப்பேற்பட்டவர்?
குத்தால மாடன், சொடல மாடன், நம்ம லட்சுமணன், எல்லா தெய்வங்களும் எப்படி பிள்ளைங்களும் அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும்.
சரி.
அப்படி
ஆமா, ராமர் குடும்பத்தோட இருக்காரு நம்ம கோயில்ல.
எவ்வளோ வேகமாக வந்து கூப்பிடாங்க தெரியுமா? வீட்டுக்கு வா, இல்லை கதவை அடைச்சிருவோம்.
ஆ. சரி,
ஆமாம், ஏன் ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்க கூட கோயிலில் உட்காரலாம். எல்லாம் நாங்கள் நாங்கள் வில்லுக்காரங்க இருக்கோம், சாமி ஆடுற ஆள் இருக்காங்க, மைக் செட்டுக்காரர் இருக்காரு, பூசாரி இருக்காரு, பிள்ளைங்க தனியாக இருக்கு கோயிலில்.
கோயிலில் உட்காரலாமே. ஆ ஆ ஆ. அவிய கச்சேரி வச்சா முதலா உட்காந்துருப்பாவ.
உடனே வேகமாக ஓடிட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே தான். அதுக்காக கோபத்தில் போகல.
சரி.
அப்புறம் அந்த பையன் பாட்டு முடிஞ்ச உடனே அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு போனாங்க.
ஆமா.
அதுக்கு பொழுது கோயிலில் இருந்தால் பிள்ளை நல்லா தான் இருக்கும், அதனால் நீங்கள் சீக்கிரம் போய் கோயிலில் போயிட்டு வாங்க, பிள்ளை எடுத்துட்டு வாங்க.
சரி, என்ன இருக்கும் ஆ ஆமா, பிள்ளைய எடுத்துட்டு வாங்க முதல்ல.
அப்படி துஷ்ட தேவதைகள் நிறைந்த இடம்,
ஆமா, அவன் முகத்தை பார்த்தா தான் முதல்ல எனக்கு சாப்பாடு இறக்கும்.
நான் பிள்ளைய நான் பார்க்கணும், பிள்ளைய கூப்பிட்டு வாங்க.
சரி, சீக்கிரம் அழைச்சிட்டு வாங்க.
உடனே அப்படி துணை மாதிரியே கோயிலுக்கு வேகமாக ஓடியாராரு.
என்னென்ன அப்படியே தொழும்பி அப்படியே மீண்டும் அப்படியே கோவிலுக்கு ஓடி வருகின்றார்.
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி என்ன வருகின்றார்?
அங்கே ஓட்டம் நல்ல பேரு நடையாய், ஓட்டம் நல்ல பேரு நடையாய்
ஓடி பெருநடையாய்
வருகிறாரே தொழு நம்பியும், வருகிறாரே தொழு நம்பியும்
ஓட்டம் நல்ல பெருநடையாய், ஓட்டம் நல்ல பெருநடையாய்
பெருநடையா
ஓடி வாரர் தொழு நம்பியோ, ஓடி வாரர் தொழு நம்பியோ.
நம்பியோட வாச மேலக்காரர்கள் உடனடியாக கோயிலுக்குள்ள மாதிரி உங்களை விழா கமிட்டி கேட்டுக்கொள்கிறார்கள். ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சபா சபா. அப்படி அப்படியே நம்பியோட ஆலயத்திற்கு அப்படியே வேகமாக ஓடி வருகிறார்.
சரி, என்ன அப்படி என்ன?
அப்படி வந்து அப்படியே சங்கிலி பூதத்தாரை பார்த்து கேட்கிறார்.
சரி, எப்படி எப்படி என்ன என்ன சாவியை கொண்டாயா?
ஐயா சங்கிலி பூதம், ஐயா சாவியை குடியா, என் பிள்ளை நான் கோயிலில் அப்படி பூஜை பண்ண மாட்டீங்களா?
ஆமா ஆமா.
கோயிலில் பிள்ளை அப்படியே படுத்துருந்தான், தூங்கிட்டான்.
என்னாச்சு?
நான் வீட்டுக்கு கொண்டு போய் மறந்து போய் போயிட்டேன்.
தூங்கிட்டானா? பிள்ளைய மறந்து வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
அதை சாவியை குடி.
ஆஹா.
அப்படியே நடையை திறந்து என் பிள்ளைய நான் கூப்பிட்டு போனோம்.
சரிண்ணா, கூட்டு போன சாவியை குடியா?
என் உடனே அப்போதான் சங்கிலி பூதத்தார் சொல்லுகிறார்,
என்ன? ஆ. சங்கிலி பூதத்தார் என்ன சொல்கின்றார்?
எப்பா தொழில் நம்பி, இப்போ உன் வேலை முடிஞ்சிட்டு, நீ செய்யக்கூடிய பூஜைகள் முடிஞ்சிட்டு, ஆனால் இப்போ என் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
என்ன சாமி? ஆமா, முடிந்து விட்டது. ஆமா ஆமா, என் காவல் நடந்துகிட்டு இருக்குது, என்னுடைய நேரம்.
அதனால் இப்போ வந்து சாவியை தர முடியாது,
ஆ. ஆமா, இப்போ நான் காவலா இருக்கணும்.
நீ வீட்டுக்கு போயிட்டு வா, காலையில் வா, பிள்ளை நான் உன்னை கொடுத்துருந்தேன்.
சரி. ஆ. காலையில பிள்ளைய தந்துடுறேன்.
உடனே உடனே என் பிள்ளை வேணும்.
என்ன? எனக்கு பிள்ளைய தாங்க, இப்போ உடனே நான் போவேன்.
ஏ நான் சொல்றதை கேளப்பா, பிள்ளை கோயிலாக இருக்கான், நாளை காலையில் வா, உன் பிள்ளைய மறுபடியும் ஒருபடி நான் வளர்த்து கொடுக்குறேன்.
என்ன செய்யணும்? அப்படியா? சரி. என்ன? ஆஹா, என்ன காலையிலையா? எனக்கு இப்போ உடனே என் பிள்ளை எனக்கு வேணும்.
விடிய காலம் பிள்ளைய நான் வளர்த்து கொடுக்குறேன். உடனே அப்பதான் சங்கிலி போது கோவம் வந்துட்டு, என்னடா இது விடிய காலம் வான்னு சொல்கிறோம், பிள்ளைய காவல் காத்து தாரேன்னு சொல்கிறோம், ஒருபடி வளர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன், பிள்ளை வேணும் வேணும் கேட்குறானே.
பிள்ளை தந்தா தான் வீட்டுக்கு போவேன். பூதத்தாரு கோவம் வந்துருச்சா? ஆஹா, சரி சொல்கிறோம். ஆ சரி. ஆமா, இவன் நம்ம பேச்ச கேட்க மாட்டுக்கானே.
இதில் சொல்லி சங்கிலி பூதத்தை என்ன செய்ய தெரியுமா?
சரி, என்ன? சங்கிலி பூதத்தார் என்னென்ன செய்கின்றார்?
அப்படியே கோபம் வந்துட்டு,
ஆங்கார கோபம் இருக்கிறது.
ஏய் போயிட்டு விடிய கிளவா இதில் சொன்னே.
ஆ ஆமா. சரி, என்ன?
அப்பதான் தாப்பா வந்து திறக்க வரான்.
அப்படியா?
மந்திரத்தால் ஏன்னா மந்திரத்தை கொண்டவர் சொல்ல நம்பி
ஆ, தொழு நம்பிக்கை ஏகப்பட்ட மந்திரங்கள்லாம் தெரியுமா?
அப்படியே பூட்டை தாப்பாவை திறக்கணும்னு சொல்லி அப்படியே அப்படியே பூட்டு மேல் தாப்பாவை அப்படியே திறக்கும் பொழுது
சரி, என்ன என்ன பண்றாரு? சரி. ஆஹா, மந்திரத்தாலே திறக்கின்ற பொழுது திறந்தாச்சா?
திறந்துட்டான். அப்படியே சங்கிலி பார்த்தா அப்படியே கீழ் தாப்பா போட்டுட்டார்.
சரி, என்ன? ஆமா, அவர் தாழ்பா கீழே போட்டாரு.
கீழே உள்ள பூட்டை போட்டார்.
சரி, என்னண்ணா மாத்தி மாத்தி அப்படியே போட்டு போடுறாங்க.
கீழ் பூட்டை திறக்கிறான், மேலே பூட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு கோவம் வந்துட்டு என்ன தெரியுமா?
என்ன செய்கின்றார்? என்னென்ன செய்கின்றார்?
அங்கே கோபமாதே கொண்டல்லவோ பூதத்தாரும் எதை செய்த.
கோபமதி கொண்டல்லவோ சங்கிலி பூதத்தாரும் யாது செய்தார்?
அப்பொழுது அப்படியே பூதத்தாருக்கு கோவம் வந்துட்டு, ஏய் விடிய காலவான்னு சொல்ல கேட்க மாட்டேங்க, மந்திரத்தால நீ தாப்பா போடுறியா?
என்னண்ணா பூதத்தாரு கோபம் வந்துருச்சா? ஆ, சொல் பேச்சு கேட்க மாட்டியா? ஆமா, உன் மந்திர வேலையை என்கிட்டே காட்டுறியா?
உன் பிள்ளை கண்டிப்பாக உனக்கு வேணுமா?
கண்டிப்பாக என் பிள்ளை எனக்கு வேணும்.
உன் பிள்ளை வேணும்னு சொன்னா வடக்கு வாசல்ல அப்படியே கதவு இருக்கு பார்த்தியா, கதவு சாவி இருக்கு பார்த்தியா, சாவி அந்த துண்டு பக்கத்தில் உன் துண்டை ஏந்திக்கிட்டு இருக்கு, உன் பிள்ளை நான் தரேன்.
என்ன செய்யணும்? ஆஹா, சரி. ஆமா, சரி. ஆமா, துண்டை ஏந்தி கொண்டு நில்லு, உன் பிள்ளை அங்க வருவான்.
உடனே வேகமாக வடக்கு வாசல்ல வந்து அந்த கதவு சாவி இருக்கு பார்த்தியா,
சரிண்ணா, ஓடி வந்து. சரி. ஆமா, சாவி போடுற துவாரம் இருக்கிறது.
அந்த துண்டு வழியாக அப்படியே துண்டை ஏந்தி நிற்கான்
சரிண்ணா, துண்டை ஏந்தி கொண்டு நிற்கின்றார் தொழில் நம்பி.
தொழில் நம்பி.
அப்படியா?
அப்போதான் பார்த்தார் சங்கிலிபுரம் அந்த குழந்தைய கை காலு தலை அப்படியே பிச்சு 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 அந்த துண்டு வழியாக வெளியே போடுறார்.
எப்படி? சங்கிலி பூதத்தார் என்ன செய்கின்றார்? என்னண்ணா? ஆ சரி. ஆ ஆஹா, அப்படி பிச்சு பிச்சு ஒண்ணுன்னா வெளியே போடுதாரு.
அப்படியே துண்டு அந்தி நிற்கிறான்.
அப்படி என்ன?
உடனே மதுரை பெரிய கெட்டிக்காரன்,
என்ன? ஆமா, பெரிய மந்திரவாதி. அப்போ என்ன?
ஏய் என் பிள்ளைய இப்படி துணுனா நீ அப்படியே பிச்சாங்கள் போடுத, உன்னை அழிக்கிறான்ல பாரு இதை சொல்லி அப்படியே என் மந்திரத்தெல்லாம் போட்டு பார்க்குறான்.
ஆஹா, சரி, பிச்சு வெளியே போடுதியா? ஆமா, உன்னை நான் விடவே மாட்டேன். என்னண்ணா? என்ன மந்திரத்தை ஒண்ணுன்னா எடுத்து போடுதான்.
அப்பதான் சொல்கிறான், உன்னை இந்த உலகத்திலே இல்லாமல் நான் செய்ய போகிறேன் என்று சொல்லி அப்படியே தொழில் நம்பி சொல்கிறார்.
எப்படி? ஆமா ஆமா. சரி, என்ன? அப்படியா?
எப்பயே எங்களையும் போட்டி போடாத, நான் அந்த நம்பியில் ஆலயத்தை விட்டு நான் விடியமான புறப்பட்டு வேற பக்கம் நான் போகிறேன்.
என்ன? ஆமா. என்ன? சரி, போக போகிறேனப்பா.
உடனே நீ போனதுக்கு அடையாளம் எப்படி நான் பார்க்க முடியும் என்று பார்க்கிற கேட்கிற பொழுது அதே தெற்கு சோறில் அப்படியே பதினேழாவது வரியில நீ பார்த்துக்கோ.
என்ன? ஆஹா, அடையாளத்தை காட்டியா? சரி. ஆமா, பார்க்கலாமா?
ஏன்னா எழுதி வச்சுக்கிற பதினேழாவது வரி என்னன்னு பாரு.
சரி.
அதாவது கீழே வாசல்ல அந்த மரம் இருக்க மாதிரியே பெரிய மரம், அந்த மரத்தில் வடக்கு போகிற கொப்பு ஒடிஞ்சிருக்கும்.
என்ன? ஆமா. சரி. ஆஹா, ஒடிஞ்சு கிடக்குமா?
இதை பார்த்துக்கோ, நான் அங்கிருந்து போனே கண்டுக்கலாம்.
சரி. ஆமா ஆமா, இதான் அடையாளமா?
உடனே மறுநாள் அப்படியே காலையிலே பார்க்கிறான்.
என்ன? சரி. என்ன?
அதே மாதிரி பதினாலு வரி, அந்த வரி எப்படியே அழிஞ்சிருக்கு.
சரி. அழிந்திருக்கின்றதா?
அப்படியே கிழக்கு வாசலில் மரத்தில் வடக்கு வர கொப்பு முறிஞ்சிருக்கு.
சரி. என்ன? ஆஹா, ஆமா, முடிஞ்சு கிடக்கு.
ஆஹா, சங்கிலி பூதம் இந்த அப்படியே தப்பிச்சு போயிட்டானே என்று சொல்லி அப்படியே துணை ஆங்கார கோபத்தோடு இருக்கிறான்.
என்ன? சரி. ஆமா, கிளம்பி போயிட்டார் போலக்க. சரி. என்ன? ஆங்கார கோபம் வந்துட்டு அவனுக்கு.
அப்படிக்கும் பொழுது சங்கிலி பூதத்தார் எங்க வர தெரியுமா?
என்ன என்னென்ன? சங்கிலி பூதத்தார் எங்கே வருகின்றார்?
அங்கே மேற்கே நல்ல முகந்தேரும்பி, மேற்கே நல்ல முகந்தேரும்பி
மேற்கே மேற்கே நல்ல முகம் தீரும்பி
வருகிறாரே பூதத்தாரம், சங்கிலி பூதத்தாரம்
மேற்கே நல்ல முகம் திரும்பி, மேற்கே நல்ல முகம் திரும்பி
முகந்தேரும்பி
வருகிறாரே பூதத்தாரும், சங்கிலி பூதத்தாரும்.
ஆடி வரும் கால்களுக்கு, ஆடி வரும் கால்களுக்கு ஏய் ஆவுரம்பு சல்லடமா, ஆவுரம்பு சல்லடமா
கால்களுக்கு ஆடி வரும் கால்களுக்கு, ஆடி வரும் கால்களுக்கு ஓட்டையா
கால்களுக்கு
ஆபுரம்பு சல்லடமா, ஆபுரம்பு சல்லடமா
ஓடி வரும் கால்களுக்கு, ஓடி வரும் கால்களுக்கு
கால்களுக்கு
ஓலே போ சல்லடமா, ஓலே போ சல்லடமா
ஓடி வரும் கால்களுக்கு, ஓடி வரும் கால்களுக்கு
கால்களுக்கு
ஓலைப்பு சல்லடமா, ஓலைப்பு சல்லடமா ஆ
எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏய் எருக்கலம்பு சல்லடமா, எருக்கலம்பு சல்லடமா
ஐயா கால்களுக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு
கால்களுக்கு
எருக்களம்பு சல்லடமா, எருக்களம்பு சல்லடமா.
அப்படியே உல்லாச நடையழகா, உல்லாச
போடி நடையழகா.
நடையழகா, உச்சியிலே கொல்லாவா, உச்சியிலே கொல்லாவா,
உல்லாச நடையழகா, உல்லாச நடையழகா.
நடையழகா.
பூதத்துக்கு உச்சியிலே கொள்ளாவா, உச்சியிலே
தங்கத்தாலே தாழ்வடமா, தங்கத்தாலே தாழ்வடமா,
தாழ்வேடமா.
ஏய் சருகை நல்ல குல்லாவா, சருகை நல்ல குல்லாவா,
தங்கத்தாலே தாழ்வடமா, தங்கத்தாலே தாழ்வடமா.
தாழ்வடமா.
ஜருகை நல்ல கொல்லாவா, சருகை நல்ல கொல்லாவா.
அவ்வளவு அப்படியே அங்கே சொல்ல குல்லா ஏழு மணி வல்லையும் அப்படியே ஆதாளி போட்டுக்கொண்டு அப்படியே சங்கிலி பூதத்தார் அப்படியே சிறப்புடனே மேற்கமாக வந்துட்டே இருக்கிறார்.
என்ன அறையிலே சல்லடம், இடையிலே சல்லடம் போட்டுக்கொண்டு ஆமண்ண மேற்கு நோக்கி அப்படி வந்து கொண்டிருக்கின்றார்.
அவன் எங்கே போகலாம் இல்லை பார்த்து கொண்டே அப்படியே வருகிறார்.
எங்க எங்கே அப்படியே பார்த்து கொண்டே சங்கிலி பூதத்தார் வந்து கொண்டிருக்கின்றார்.
எப்படி தெரியுமா?
எப்படி என்ன வருகின்றார்?
நாமல் நாடு சுற்றி பார்க்க வேணும்.